உலகின் முன்னணி மருந்து தயாரிப்பு நிறுவனமான Astrazeneca சென்னையில் உள்ள அதன் கிளை நிறுவனத்தை இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் விரிவுபடுத்த இருக்கிறது.
ஜிசிசி எனப்படும் உலகளாவிய திறன் மையங்களை ஈர்க்கும் முக்கிய மாநிலமாக தமிழ்நாடு தற்போது உயர்ந்துள்ளது. பெங்களூரு, ஹைதராபாத்தை விட சென்னையில் உலகளாவிய திறன் மையங்கள் அதிகளவில் அமைக்கப்படுகின்றன. இந்நிலையில் உலகளவில் மருந்து தயாரிப்பில் முன்னோடியாக இருக்கும் பிரிட்டன் ஸ்வீடிஷ் நிறுவனமான Astrazeneca தனது இந்திய கிளை நிறுவனத்தை விரிவுபடுத்த உள்ளது. சென்னை தரமணியில் உள்ள Astrazeneca India private limited நிறுவனத்தின் தொழில்நுட்ப மையத்தை விரிவுபடுத்த இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் முதலீடு செய்ய உள்ளதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த விரிவாக்கத்தின் மூலம் சென்னை அலுவலகத்திலிருந்து அதன் செயல்திறனை அதிகரிப்பது மற்றும் நிறுவனத்தின் உலகளாவிய செயல்பாடுகளை மேம்படுத்துவது ஆகியவற்றில் Astrazeneca கவனம் செலுத்தும். இந்த முதலீட்டின் மூலம் சுமார் ஆயிரத்தி முன்னூறு புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்று கூறப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.